அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவிற்கு புதிய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவின் புதிய தலைவராக நிமல் ஆர் ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவின் இணைய உறுப்பினர்களாக பேராசிரியர் ஆர் எம் டபிள்யூ ராஜபக்ச, பேராசிரியர் ஜோசப் யோகராஜா மற்றும் லட்டீனா அப்துல் ஹக் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான நியமன கடிதங்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டன. இதேபோன்று ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரிய மன்றத்தின் புதிய தலைவர் மற்றும் நிர்வாகக் குழுவுக்கும் ஜனாதிபதியால் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரிய மன்றத்திற்கு புதிய தலைவர் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க இன்று வழங்கி வைத்தார். அதன்படி ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரிய மன்றத்தின் புதிய தலைவராக ஏ எம் என் ரத்நாயக்க மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களாக R J M A P Sampath மற்றும் நளின் பெரேரா ஆகியோர் தமது நியமன கடிதங்களை பெற்றுக் கொண்டனர்.